தஞ்சாவூரில் பள்ளி மாணவ மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிலம்ப கலைகளை வெளிக்காட்டி மாராய பட்டைகளை பெற்றனர். தஞ்சாவூர் வின்னர் மல்டி மியூரல் அகாடமி தற்காப்பு கலை பண்பாட்டு பயிற்சி பள்ளி மற்றும் ரெங்கநாயகி கல்வி மற்றும் கொண்டு அறக்கட்டளை அருள்மொழி கலை இளையோர் மன்றம் நேரு யுவகேந்திரா இணைந்து நடத்தும் சிலம்பம் அரங்கேற்றம் மற்றும் மாராய பட்டைகள் வழங்கும் விழா தஞ்சை அன்னை சத்யா உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. தஞ்சாவூர் சிலம்ப சங்க செயலாளர் ராஜேஷ் கண்ணா தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் supreme grand master Arunachalam, star lion கல்வி நிறுவன முதல்வர் மில்டன் ராஜ் ராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் மாராய பட்டைகள் வழங்கினர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாள்வீச்சு, ஒற்றைவாள், இரட்டைவாள், சுருள் வீச்சு, மான்கொம்பு, சக்கரபானம், ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, அலங்கார பாடம், குத்து வரிசை ஆகிய தற்காப்பு கலைகளை செய்து காட்டி தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பயிற்சியாளர் சங்கீதா செய்திருந்தார்.